தேவன் இருந்தார். ஆதியிலே இயேசு இருந்தார். அவர் மூலமாக உலகங்கள் உண்டாக்கப்பட்டது. கவனியுங்கள், வானம் பூமி இயேசுவால் உண்டாக்கப்பட்டது. இன்றைய அறிஞர்கள், மேதாவிகள், இன்றைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் திருமறை சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார். அந்த தேவன்தான் இந்த பூமியிலே மனிதனாய் அவதரித்தார். இவர் வேதம் சொல்கிறது, அவர் ராஜாவாய் பிறந்திருக்கிற யூதருக்கு ராஜாவாய். பழைய ஏற்பாட்டு காலங்களிலே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எபிரேயர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் முதல் வசனம், பூர்வ காலங்களிலே பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தெய்வம் இந்த கடைசி நாட்களிலே அவர் இயேசு மூலமாய் திருவுளம் பற்றினார். அந்த நாள் முதற்கொண்ட நாள் வரை அன்றைய யூதர்களுக்கு, அதாவிட்டால் அன்றைய மக்களுக்கு தெரியும்.